Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா ragi thattai தான் செய்ய போறேங்க. சரசமா ஆயில் ஃபுட்ஸா செஞ்சுட்டு இருக்கீங்களே, எங்களுக்கெல்லாம் இல்லையா அப்படின்னு Dieters எல்லாம் கேட்குற மாதிரி இருக்கு. அதனால இன்னைக்கு உங்களுக்காக கேழ்வரகு மாவு வச்சு ragi thattai தான் செஞ்சு காட்ட போறேங்க. இந்த ragi thattai வந்து கொஞ்சம் வித்தியாசமா செய்ய போறோம். ஒரு வாணலியில வச்சு கிளறிட்டு அப்புறம் தான் செய்ய போறோம். கொஞ்சம் பூண்டு பச்சை மிளகாய் நம்ம வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் ராகி தட்டைக்கு ரெடி பண்ண போறோங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ ragi thattai செய்கிறதுக்கு கேழ்வரகு மாவு வந்து நான் 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேங்க. வீட்டில் அரைச்ச ராகி மாவு தான். 2 டீஸ்பூன் வந்து வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை பொடியாக நறுக்கி இதுலேயே சேர்த்தாச்சுங்க. அப்புறம் வந்து பூண்டு இந்த மாதிரி ஒரு 10 பல் போல் நாட்டு பூண்டு தான் நான் எடுத்திருக்கேங்க. இதுலேயே ஒரு 4 பச்சை மிளகாய் தண்ணியில் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துடலாம். இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கை அளவுக்கு கடலைப்பருப்பு நான் வந்து 1 மணி நேரம் போல் ஊற வச்சுருக்கேங்க. இப்போ ராகி தட்டைக்கு இதை அரைச்சிட்டு வந்துட்டு ரெடி பண்ணலாங்க.
கேழ்வரகு மாவு 1/4 கிலோ எடுக்கிறோம் அப்படின்னா 100 கிராம் முறுக்கு மாவு சேர்த்துக்குங்க. கொஞ்சம் நல்லா கிறிஸ்பாக வரும். இப்போ நான் இதுலேயே 100 கிராம் முறுக்கு மாவு சேர்த்துருக்கேங்க.
இப்போ ஒரு கனமான வாணலி அடுப்பில் ஏற்றிருக்கேங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கிறோம். 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிட்டு தான் தண்ணி சேர்த்துருக்கேங்க. அடுத்து 1 மணி நேரம் ஊற வச்ச கடலைப்பருப்பு இதில் சேர்த்துடலாம். இப்போ இதுலேயே ராகி தட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம பச்சை மிளகாய் பூண்டு அரைச்சோம் இல்லைங்களா, அதை சேர்த்துடலாம். நல்லா தண்ணி விட்டு தான் அரைச்சிருக்கேன், அதையும் சேர்த்துடலாங்க. இப்போ இதில் நெய் 1 டீஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டுங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா கொதி பிடிச்சி வரும்போது இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க ராகி மாவில் எள்ளு கருவேப்பிலை கலந்து வச்சுருக்கோம். இதை சேர்த்துட்டு நம்ம நல்லா கிளறிக்கிறோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு கட்டி தட்டாமல் கிளறணும். கட்டி விழுகாமல் இந்த மாதிரி கிளறிக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம கிளறி இருக்கோம்.
வாணலி இறக்கிட்டு கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்தோடனே இந்த மாவை நல்லா பிசைஞ்சு கொடுக்கணுங்க கொஞ்சம் நேரம்.
நம்ம கிளறும் போது கொஞ்சம் மாவு இலக்கமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் மாவு போட்டுக்குங்க. இப்போ நான் 2 ஸ்பூன் மாவு போட்டு தான் இந்த மாதிரி பிரட்டி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா டைட்டாக பிசைஞ்சுக்கணும். கொஞ்சம் சூடு இருக்கும்போதே நல்லா இந்த மாதிரி கையில் அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சுக்கணுங்க. நம்ம சூட்டோடவும் உருட்டலாம், ஆற வச்சும் உருட்டலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் மாவாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நான் வந்து அடுப்பு மேடையவே நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேங்க. அதனால் இந்த இடத்துலயே உருட்டிக்கிறேன். நீங்கள் இல்லைன்னா ஒரு பூரி கட்டையில் இந்த மாதிரி உருட்டிக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி விட்டுக்கணும். இப்போ இதை நம்ம நல்லா இந்த மாதிரி உருட்டி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி தான் ragi thattai செய்ய போகிறோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உருட்டியாச்சு. ஒரே மாதிரி ஈவனாக வர்ற மாதிரி உருட்டிக்கணும். நம்ம எந்த அளவுக்கு நமக்கு ragi thattai பெருசாக வேணுமோ அந்த சைஸ்க்கு இந்த மாதிரி கட் பண்ணிக்கணுங்க.
நான் ஒரு உருண்டை தான் எடுத்து இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இன்னும் 2 உருண்டை போல் ஆகுங்க. இதையுமே நம்ம இதே மாதிரி உருட்டி தான் கட் பண்ணோம். இப்போ இதையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேங்க. இப்போ நம்ம ராகி தட்டைக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். அதே மாதிரி பூரி ப்ரெஸ்ஸில் வச்சு தான் இன்றைக்கி ப்ரெஸ் பண்ணி தான் எடுக்க போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி பாலித்தீன் கவர் வச்சு இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கோங்க. இப்போ ராகி தட்டைகள் ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் ஒரு பக்கம் காஞ்சிட்ருக்குங்க. அதை கட் பண்ணதை உருட்டெல்லாம் வேண்டியது இல்லைங்க. ரெடி பண்ணதை இந்த மாதிரி பூரி ப்ரெஸ்ஸில் வச்சுக்கலாம். லைட்டாக இப்படி ஒரு ப்ரெஸ் கொடுங்க போதும், அதிகமாக அழுத்த வேண்டாம். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணதை இந்த மாதிரி ஒரு தட்டு குப்பரை கவுத்தி வச்சு இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. அதே மாதிரி இந்த பாலித்தீன் ஷீட்டில் எண்ணெயெல்லாம் எதுவும் வைக்கவே இல்லை நம்ம. பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப அருமையாக வருது. லேசாக ஒரு ப்ரெஸ் கொடுத்தாலே போதுங்க, ரொம்ப அமுத்த வேண்டியதில்லை. பாருங்கள், நான் இப்படி வைக்கிறேன், இது இது பண்ணுறேன். கைக்கு வந்து ரொம்ப இது பண்ணவே இல்லை, அவ்வளோதான். லைட்டாக ஒரு ப்ரெஸ்ஸு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணாலே போதும். இந்த மாதிரி பக்கத்துலேயே ஒரு தட்டு குப்பரை போட்டுட்டு அது மேலே வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம எடுத்து போடுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறோங்க. இப்போ பாருங்கள், ஒரு செட்டு thattai வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா கடகடன்னு அப்படியே எடுத்து போட்டுடலாங்க எல்லாத்தையுமே. அப்படியே எடுத்து போட போட எழும்பி மேலே வருது பாருங்கள். நம்ம ரெண்டு ரெண்டாக கூட போட்டுக்கலாம். அப்படியே பிளேட்டோட கவுத்துறதா இருந்தாலும் கவுத்தலாங்க. பாருங்கள், இப்போ நான் 3 போட்டிருக்கேன். நல்லா பிரிஞ்சு வந்துடும் எண்ணெயில். இப்போ இதை அரை வேக்காடு கொடுத்து ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம வேக வைக்கணுங்க. இப்போ இதை கொஞ்சம் பெரட்டி விட்டுக்கலாங்க. அப்படியே கரண்டியில் இப்படி சொலட்டி கொடுத்துட்டே இருங்க. அப்போ தான் ஒன்று போல் வேகும். இப்போது இந்த அளவுக்கு வெந்தால் போதுங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம போட்ட தட்டைகள் எல்லாமே எடுத்தாச்சுங்க. இப்போ அடுத்த செட்டுக்கு ப்ரெஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டேங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். நல்லா கடகடன்னு ப்ரெஸ் பண்ணிடலாங்க. மாவு வந்து நமக்கு கொஞ்சம் நல்லா ட்ரையாக இருக்கிறனால அப்படியே வச்சோன்னே வச்சோன்னே இதில் ஆயில் தடவலை, மாவில் எண்ணெய் இல்லைங்க. ஆனால் வந்து டக்குன்னு பாருங்கள் இந்த மாதிரி அமுத்துறதுக்கு வருது. ஆனால் பிசையும் போது மட்டும், அதாவது மாவை கிளறும் போது மட்டும் ஒரு டீஸ்பூன் எண்ணெயோ நெய்யோ விட்டுக்கலாங்க, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், கடகடன்னு இது எல்லாத்தையுமே நம்ம ப்ரெஸ் பண்ணிவிட்டு இன்னொரு செட்டும் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், மறுபடியும் ஒரு செட்டு ரெடி பண்ணியாச்சு. இதையும் எண்ணெயில் பொரிச்சுக்கலாம். இன்னொரு செட்டு இப்போ அடுத்ததாக எண்ணெய்க்குள்ளே விடுறோம். நான் எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக தான் போடுறேன். எண்ணெயில் விடும்போது நல்லா பிரிஞ்சு வந்துருங்க.
தட்டோட அப்படியே கூட கொட்டலாங்க. ஆனால் நமக்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை இல்லைங்களா, அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டாச்சு. இப்போ எண்ணெயில் பாருங்கள், எல்லாமே முதந்து வந்துருச்சு. ஒன்றோட ஒன்று ஒட்டாது, இந்த மாதிரி வந்துடும். இப்போ இதுவும் அரைவேக்காடு கொடுத்தாச்சுங்க. இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்து வைக்க போகிறதில்ல. அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே தான் இருக்குது. இப்போ முன்னாடி வந்ததை இதில் சேர்த்துடலாம்.
நம்ம முதல்ல எடுத்தது அரைவேக்காடு கொடுத்து தான் எடுத்து வச்சுருக்கோங்க. அதனால் இதில் சேர்த்து ரெண்டையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
இப்போ இதை நல்லா எண்ணெய்க்குள்ளே ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே தான் இருக்குது. நல்லா பெரட்டி பெரட்டியும் விட்டுக்கலாங்க. அப்போ தான் நல்லா ஒன்று போல் வெந்து வரும். பாருங்க, நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சாதான் நமக்கு நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி நல்லா பெரட்டி பெரட்டி விட்டுக்கலாம். ஆனால் கைவிடாமல் பெரட்டி விட்டுக்கணுங்க, அப்போ தான் ஒன்று போல் வெந்து வரும். இப்போ பாருங்கள், லைட்டாக இதில் தண்ணி தெளித்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா ஜொர்ருன்னு சவுண்டு வருது. இன்னும் கொஞ்சம் சலசலப்பு அடங்கினோடனே எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா சலசலப்பு அடங்கி வரும்போது நம்ம வந்து அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமுக்கு கொண்டு போயிடலாங்க. நல்லா பெரட்டி பெரட்டி விடலாம். நம்ம பெரட்டி விடும்போதே அந்த கரகரப்பு சவுண்டு வருது கரண்டியில் நமக்கு கேட்குது. இப்போ பாருங்கள், சுத்தமாகவே சலசலப்பு அடங்கி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம எண்ணெயிலிருந்து எடுத்துடலாங்க. சவுண்டு வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஆயிலை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே விட்டால் கருகிடுங்க. பாருங்க, நான் இதில் தட்டும் போதே நல்லா கலகலன்னு சத்தம் வருது பாருங்க. இப்போ நான் அடுத்த செட்டையும் இதே மாதிரி ப்ரெஸ் பண்ணிட்டு எண்ணெயில் பொரிச்சிட்டு வந்துடுறேங்க. இப்போ ரெண்டாவது செட்டும் போட்டு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ எடுத்துடலாம் எண்ணெயிலேருந்து. நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கூட நம்ம எடுத்துக்கலாங்க. எண்ணெயை நல்லா இந்த மாதிரி வடியை விட்டு எடுத்துக்கலாம். முட்டையெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் கார்னிஷ்காக கொஞ்சம் கருவேப்பிலையை அப்படியே இந்த சூட்லேயே பொரிச்சுக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூட்லேயே பொரிச்சா அந்த க்ரீன் கலர் மாறாமல் கிடைக்கும் நமக்கு. நல்லா கருவேப்பிலையும் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இப்போ எடுத்துடலாம். இப்போ சலசலன்னு சவுண்டு வருது பாருங்கள்.
இப்போ நம்மளோட ராகி தட்டைகள் ரெடி ஆயிடுச்சுங்க. எண்ணெய் அதிகமாக குடிக்கலைங்க. எண்ணெய் பலகாரம் அப்படின்னாலே கொஞ்சம் எண்ணெயில் வேகிறது ஆயில் இருக்கும். ஆனால் ரொம்ப எண்ணெய் குடிக்கலைங்க.
இப்போ பாருங்கள், thattai ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. மேலால் கருவேப்பிலை பொரிச்சு போட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், உடச்சி காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா அந்த கரகரன்னு சவுண்டு வருது பாருங்கள். நல்லா மொறுமொறுப்பாக வந்திருக்குங்க. உடைக்கும் போதே உங்களுக்கு சவுண்டு கேட்டிருக்கும்.
நல்லா பொறு பொறுப்பாக அருமையாக வந்திருக்குங்க. உங்களுக்கு காரம் நல்லா தூக்கலாக வேணும் அப்படின்னா இன்னும் 2 பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். பூண்டோட டேஸ்ட் வேணும் எனக்கு அதிகமாக அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட பூண்டு சேர்த்துக்குங்க. உப்பு ஜாஸ்தியாக வேணும் அப்படிங்கிறவங்க உப்பு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ராகி மாவில் இந்த அளவுக்கு thattai செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேங்க. கண்டிப்பாக இதே அளவுகளோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு செஞ்சு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கப் அளவுக்கு மாவு போட்டு இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். அப்புறம் இன்னொரு விஷயங்க, இந்த ragi thattai உங்களுக்கும் வேணுமா, சசமாக செஞ்சு தரீங்களான்னு கேட்காதீங்க. என்னால் வந்து வீடியோக்கு செய்கிறதே கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்குங்க. ஆனால் நான் எங்கே கிடைக்கும்னு சொல்கிறேன், நீங்கள் வந்து தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இதுக்கு முன்னாடி நான் கரூரில் இயற்கை அங்காடி குக்கு ராஜேஷை அறிமுகப்படுத்தியிருக்கேன். அங்கே வந்து பதார்த்தங்கள் எல்லாமே தயார் பண்ணுறாங்க. மாப்பிள்ளை சம்பா முறுக்கு போன வருஷம் கூட நான் போட்டிருந்தேன், அதிரசம் போட்டிருந்தேன். இந்த வருஷமும் எல்லாமே போடுறாங்க. கருப்பட்டி அல்வா, கருப்பட்டி மைசூர் பாகு எல்லாமே போடுறாங்க. எஸ்பெஷலி இந்த ராகி தட்டையும் அவங்க செய்கிறாங்க. அவங்களோட நம்பர் உங்களுக்கு நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த ragi thattai உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.